வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது குதித்தெழுந்து நடந்தான். அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். ஆண்டவர் அந்த சப்பானிக்கு அற்புத சுகம் கொடுத்ததற்கு காரணம் அவனிடத்தில் இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனிடத்தில் இருந்தது. ஆம், உங்களிடத்திலும் இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உங்களிடத்தில் இருக்கும் என்றால் உங்களுக்கும் கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.